அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இன்றைய தேதி இருபத்தொம்போது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Saudi Arabia வில் பாஸ்போர்ட் ரெனியூவல் செய்பவர்கள் கவனத்திற்கு, பாஸ்போர்ட்டுக்கு வந்து புது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இப்போ ஃபில் பண்ணணும். வெப்சைட்டு பாஸ்போர்ட் சேவா போர்ட்டல்லே வந்து இப்போ புது அப்ளிகேஷன் ஃபார்ம் வருது. அதில் பிரகாரம் ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். முன்னாடிலாம் ஃபோட்டோகிராஃப் வந்து நம்ம தனியாக எடுத்து அப்லோட் பண்ணுவோம். இப்போ வந்து ICAO Compliant அதுக்கு ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அந்த பிரகாரம் தான் நம்ம ஃபோட்டோகிராஃப் அப்லோட் பண்ண வேண்டியது வரும். அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷனில் ஃபோட்டோகிராஃப் இருக்கணும். அப்படி அது பா ஃபோட்டோ அப்லோட் பண்ணலைன்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் நேராக VFS ஆஃபீஸில் பாஸ்போர்ட்டு சேவை மையத்திலேயே நீங்கள் வந்து நேரடியாக ஃபோட்டோ எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ புது அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்தால் மட்டும்தான் இப்போ உள்ள சவுதியில் உள்ள VFS சென்டரில் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஏற்றுக்கிறாங்க. பழைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இப்போ ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ இது பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணவங்களுக்கு இது ஒரு முக்கிய தகவல். ஸோ இதை கவனத்தில் கொள்வது சிறந்ததாக இருக்கும். ஸோ முடிந்தவரை நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து புது போர்ட்டலில் போட்டு நீங்கள் நேரடியாக ஸோ VFS செல்லுங்க. இல்லாட்டி விஎஃப்எஸ்லேயே போய் நேரடியாக நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணி ஃபோட்டோலாம் அங்கேயே எடுத்துக்கிறது சிறந்ததாக இருக்கும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.